முடிஞ்சது? எல்லா நபிமார்கள், யூசுப் நபி உதவி செய்ய சொல்கிறான், மூசா நபி உதவி செய்ய சொல்கிறான், இது இப்போ சொல்கிறான், எங்களை நம்மளை பார்த்து சொல்கிறான். எப்படி பாசிபிள் இது? திங்க் பண்ணி நீங்களே சொல்யூஷன் தேடுங்க. புரியுது? என்ன மீனிங்னே நமக்கு தெரியல இந்த அஞ்சில். அதாவது ஃபாலோ பண்ணுறது ரெண்டாம் பட்சம். அதனால நல்லா பிரிஸ்டா ரெண்டையும் என்னங்கிறான், நம்பு நம்புறது வேற, உதவி செய்யறது வேற. இங்க ரெண்டும் நல்லா டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிட்டான். என்னங்கிறான், என்னுடைய தூதர்களை ஏற்று. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏற்றதே பெரிய உதவி. அல்லாஹ் அதான் ரசூல்லா குரான்ல இன்னொரு இடத்துல வரும், அல்லாஹ் என்ன சொல்லுவான், இவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து ஏதோ எனக்கு உப உமக்கு உபகாரம் செய்து விட்டதாக நினைக்கிறேன். ஏதோ இஸ்லாத்துக்கு வந்து என்ன பண்றதுங்க, அந்த பக்ரீதுல அந்த கெடாவை அறுக்கும் போது அந்த ஃபீலிங்கு எவ்வளோ நம்மளை வந்து அது வருது. என்ன ஃபீலிங்கு? அறுத்து முடிச்சோடனே கால்குலேட் போட்டுருவோம், பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம், இத்தனை கிலோ கறி விழுந்துருக்கு, அப்படி கணக்கு போட்டு பார்த்து மார்க்கெட் ரேட்டு எழுநூற்றி ஐம்பது, எழுநூ இது is two is two ஆ ப்ராஃபிட்டாக போயிருக்கு, லாஸ் இல்லை. அப்படி எடுத்து நமக்கு தேவையான கறியை எடுத்து போட்டு எல்லாம் இது பண்ணி என்ன, அவ்வளோதான். நம்ம அதாவது நம்முடைய தீனு வந்து லட்சணம் என்ன, நம்ம செஞ்ச பெரிய உபகாரம் என்ன, நம்புறது. அல்ல எங்க என்னங்கிறான், ஆமந்தும் பி ருசுலி, அதாவது நபிமார்கள் மீது ஈமான் கொள்வது, இது தனி. வ அஸ்ஸஸ்துமூஹும் வ அஹ்ரஸாத்துஹுமுல்லா. அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்களுக்கு உதவி செய்வது. அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு கரு அதாவது கடன் கொடுப்பது என்ன. அப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டையும் அல்லாஹ் தனித்தனியாக பிரித்து சொல்கிறான். ஈமான் கொண்டது இல்லை, அவருக்கு உதவி செய்யணும். அப்போ எப்படி உதவி செய்யணும்? சரி, ஓகே, இது ஒரு போர்ஷன். அடுத்தது என்ன, அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது. இப்போ கடன் அதை அவன்கிட்ட வாங்கினேன், அவன் உங்கள்கிட்ட வாங்கினேன். அப்போ கடன் வாங்கும்போது நம்ம வந்து எழுதி கொடுக்குறோம். கொடுக்கறதுக்கும் ஒரு மெத்தட் இருக்கணும். சரி, இப்போ இன்றைக்கி எப்படி தான் நம்ம அல்லாட்ட கடன் கொடுக்கறது? எது எந்த பேங்க்கில் டெபாசிட் பண்ணால் அல்லாஹ்வுக்கு வந்து ரெசிப்ட் வரும், received payment received from this person, இந்த ரெசிப்ட் வந்து நீங்கள் கபரில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கடனுக்கு தேவையான அந்த ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். அது தெரியல. இப்போ நம்ம நினச்சிட்டு இருக்கிறது என்ன, அந்த இடத்துல ஏழைகளுக்கு தருவது ஜக்காத். ஜக்காத்தை தனியாக பேசிட்டான் அல்லாஹ். தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தை அழிச்சு இது தனி என்ன. அதுக்கப்புறம் அல்லாவுக்கு அழகிய கடன், ரசூலுக்கு உதவி செய்யுது. இது என்ன, அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்ஷால்லா இதை பற்றி தனியார் பயானா பேசுவோம். இது அப்படியே சும்மா சிம்பிளாக மட்டும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ரசூலுக்கு உதவி செய்கிறது என்னன்னா ரசூலுடைய மிஷனுக்கு உதவி செய்யணும். ரசூலுக்கு ஒரு மிஷனே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு சமுதாயம் எப்படி ரசூலுக்கு உதவி செய்யும்? எல்லா நபிமார்களுடைய மிஷனும் ஒன்று தான். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஷனுக்கு நீங்கள் உதவி செய்தால் அவர்களுடைய லட்சியத்திற்கு நீங்க இன்னைக்கும் பண்ண முடியும். ஏன்னா மிஷன் ஸ்டில் கண்டினியூஸ், இன்னும் போயிட்டு இருக்குது. அதான் அல்லாமா இக்பால் சொல்றாரு, வக்த ஃபுர்சத்தே கஹா காம் அபி பாக்கிய நூரே இத்மாம் அபி பாக்கி அப்படிங்கிறது. அதாவது இந்த உலகத்துல வந்து தௌஹீதுடைய அந்த ஒளியை முழுமையாக கொண்டு சேர்க்கும் பணி இன்னும் மிச்சம் இருக்கிறது. வக்த ஃபுர்சத்தே கஹா, எங்க எங்ககிட்ட டைம் இல்லைப்பா, எங்ககிட்ட வந்து வேஸ்ட் பண்றதுக்கு டைம் இல்லை. இவ்வளோ பெரிய வேலை வந்து அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்போ இன்னைக்கு நம்ம நேரங்கள் எதில் செலவழிச்சிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு அந்த ஸ்மார்ட் ஃபோன் உலகத்தில் நினச்சி பார்க்கணும். என்ன வேலை என்ன வேலைன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து வழிகாட்டி நான் கிடையாது, புரியுதுங்களா? ஏன் நான் என்ன வேலைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நாற்பது வயசு ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் என்ன வேலைன்னு உங்கள் வேலையை நீங்கள் தான் தேடணும். நான் சொல்லி கொடுத்து தான் நீ மெக்கானிக்காக இருக்கியா, நீங்கள் ப்ரொஃபஸராக இருக்கீங்களா, நீங்கள் டாக்டராக இருக்கீங்களா, நீங்கள் ரெக்ஸின் கடை வச்சுருக்கீங்களா, அப்போ உங்கள் வேலை என்னன்னு என்கிட்ட கேட்டு நீ புளி வித்துட்டு இருக்க, எல்லாம் என்கிட்ட கேட்டு என்கிட்ட கேட்டு தான் ஒவ்வொருத்தரும் வியாபாரம் பண்ணுறீங்களா, எந்த ஏரியாவில் வாடகைக்கு போகணும், எந்த ஏரியாவில் குடியிருக்கணும் அப்படின்ட்டு. இது உங்களுக்கு புரியல அப்படின்னா இன்னும் நீங்கள் எலிஜிபிள் ஆகலைன்னு அர்த்தம். அல்லாஹ்ட்ட உங்கள் சின்சியாரிட்டி நீங்கள் இன்னும் வந்து ப்ரூஃப் பண்ணலன்னு அர்த்தம். ப்ரூஃப் பண்ணுங்க, உங்கள் உங்களுக்கான வேலை என்ன அப்படிங்கிறது அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்துவான். புரியுதா? அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, ஊருக்கு தகுந்த மாதிரி, ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வேலைகள் மாறிட்டே இருக்கும். அப்போ ஹர்ச ஹசனா இது என்ன? அதாவது அல்லாஹ்வுடைய அந்த அழகிய கடன். அல்லாஹ் கடன் கேட்கறான் அப்படின்னா வானம் பூமிக்கு சொந்தக்காரன் தனக்கு ஏன் கடன்னு சொல்றான்? அது ஜக்காத்தை குறிப்பிடல, அது தனி. மறுபடியும் போட்டு அங்கே கொண்டாந்து ஏழை கொடுத்தா அல்லாஹ் கொடுத்த மாதிரி அப்படின்லாம் வந்து டுமில்லாம் விடக்கூடாது. இங்கே தனியாக பிரிச்சுட்டான், ஜக்காத்தும் பிரிச்சாச்சு, அதுல எத்தனை வகைனும் பிரிச்சாச்சு. என்ன அதுலேயும் ஒரு ஒரு பகுதி வரும் அல்லாஹ்வுடைய இது அப்படின்ட்டு. இது ரெண்டரை பர்சன்ட்லாம் கிடையாது, இது ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் தரலாம். எதுக்கு? அழ அழகிய கடன். அது உங்களுக்கு கிடைக்கிற கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை பொறுத்து அதை நீங்கள் எவ்வளோ பயன்படுத்துறீங்களோ பயன்படுத்துங்க. அது உங்க உங்களுக்கும் உங்க அல்லாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. அது உங்க நபியுடைய மிஷன்ல உங்களுக்கு எவ்வளோ டெடிகேஷன் இருக்கு, நீங்க அல்லாவோட எவ்வளோ ஸ்ட்ராங்கா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருக்கு, அது ப்ரூவ் பண்றது தான் இது. அங்கே அல்லாஹ் வந்து ஃபிக்ஸ் பண்ணல இவ்வளோ பர்சன்டேஜ் இந்த ரேஷியோவில் இப்படின்ட்டு இல்லை, அது ரேஷியோ மாறும். அப்போ அது அல்லாவுக்கு கடன் அப்படின்னா நபியுடைய மிஷனுக்காக தக்பீரே ரப் அப்படிங்கிற அந்த லட்சியத்துக்காக செலவு பண்றது. ஏன்னா அல்லாவை பெருமைப்படுத்தும் ஒரு பணி மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படுற ஒரு பணி. இந்த பணி மூலமா என்ன நடக்கும்னா ஒன்றும் நடக்காது, அல்லாவை பெருமைப்படுத்துவது தான் இதோடைய மக்சது. அதுதான் வந்து இஹ்லாஸ். அதுல நிறைய அவுட்புட் நமக்கு கிடைக்கும், பதவி கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், அமைதியான சூழ்நிலை கிடைக்கும். என்ன அதெல்லாம் வந்து செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் அதோடைய மக்சத் என்ன? தக்பீரே ரப்பு, உமது இறைவனை பெருமைப்படுத்துவீராக. ஃபர்ஸ்ட் கமாண்டே அதுதான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொடுத்தது. எடுத்தோடனே அந்த சூரா முத்தசிர்லையும் முசமில்லையும் பாருங்க, ஃபர்ஸ்ட் கமாண்ட் அல்லாஹ்வை இப்போ பெருமைப்படுத்துவீராக. எது என்ன பெருமைப்படுத்த? இந்த மலக்குகள்லாம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க, ஜபம் பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் நீங்களும் சேர்ந்து கொஞ்சம் அவங்களுக்கு கா ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா, ஏதோ அவங்க சுபானல்லா சொன்னா நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, இப்படி எடுத்து பிரிச்சுக்கிட்டது இல்லை. தக்பீர ரப்புன்னு என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை பாருங்க, கடைசியாக வந்து எந்த அளவுக்கு இறைவனை புகழ வச்சாங்க அப்படின்னு பாருங்க. அப்போ இந்த வகையில் செலவு பண்றது அல்லாஹ்வுக்கு கடன். அல்லாஹ் என்ன சொல்றான்? இது எனக்காக பண்றான், வேற எந்த ரீசனும் இங்க கிடையாது. இங்க வந்து மனிதர்கள் நீதி நிலைநாட்டப்பட்டு அது வந்து அவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றது, இதெல்லாம் வந்து செகண்டரி. இப்போ அதனால இப்போ நீங்க நிம்மதியா வாழ்ந்ததுனால அந்த இந்த த இந்த இல லட்சியத்துக்காக பாடுபட்ட இப்போ இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஏதாவது கிடைச்சதா?
ஒன்றும் கிடைக்கல. போட்ட காசு அபூபக்கர் போட்ட investment dead investment. Dead investment போட மாட்டாங்க நிறைய பேர், தெரியுமில்ல. பெரிய பெரிய ஆள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் நிறைய வச்சிருப்பான். இன்வெஸ்ட்மெண்ட் போட்டான்னா அதுலேருந்து அவன் பல ஆங்கிளில் பார்ப்பான். ஒன்று வந்து லேண்டை எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்ப்பான், போட்டால் விற்றா காசு வருமானு பார்ப்பான். கோல்டு விற்றா காசு வருமானு பார்ப்பான். Sleep in sleep investment, dead investment இதில் வந்து போட மாட்டான். ஒரு கட்டத்துக்கு மேலே லேண்டில் போட மாட்டான். ஏன்னா அது உடனே காசு பண்ண முடியாது, அது தேவையான போது டக்குன்னு பண்ண முடியாது. அப்போ டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தனி, ஆக்டிவாக எதில் போட்டால் அவுட்கம் வரும். அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுவானுங்க, ஒரு அப் சில பேர் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருப்பான், பெரிய கோடீஸ்வரன் இருப்பான். ஏன் அப்படின்னா அந்த ஊரில் அவன் டெம்பரரியாக இருக்கணும்னு அவன் மைண்ட் செட் இருக்கும், அவ்வளோதான். அதனால் இங்கே கொண்டாந்து ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா பண்ணுறதுன்னா ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா வாடகை கொடுத்து நீட்டாக அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துட்டு நான் போயிட்டே இருப்பேன், எனக்கு தேவையில்லை தலைவலி அப்படின்னு போயிட்டு இருப்பான். அவன் வேறு வேறு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பான், அசெட்டில் வேறு பிஸ்னஸாக பண்ணியிருப்பான். எங்கேருந்து பணம் வந்துட்டே இருக்கோ அந்த இந்த சொத்தை தான் வாங்குவாங்க எல்லாருமே. சும்மா வாங்கி போட்டு நான் என்னங்க பண்ணுறது அப்படிமா. ஸோ அதனால் அது ஓட மாட்டேன். அப்போ அபூபக்கர் அவங்க இவங்க இவங்க எல்லாம் பண்ண டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஏன் அவுட்கம் வேணால் மற்றவங்களுக்கு கிடச்சிருக்கலாம், முப்பது வருஷம் கழிச்சு வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வேணால் அவுட்கம் பயங்கரமாக கிட கிடச்சிருக்கலாம். அவங்க நல்லா தங்கத்துலேயும் அந்த மாளிகைகள்லையும் அவங்க வாழ்ந்தாங்க, அவங்க அனுபவிச்சாங்க. போட்டவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. அப்போது அல்லாஹ் சொல்கிறான், நீ போட்ட காசு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்னு நினைக்காத, எனக்கு கொடுத்த கடனாக நினைச்சிரு, நான் வாக்குறுதியை வந்து உனக்கு வாங்க, நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக திருப்பி தருவேன் பன்மடங்கு. அப்போ அல்லாஹ் வட்டி ஹலால், அவன் வட்டி போடுவான், வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, மீட்டர் வட்டி, இருக்க எல்லா வட்டியும் போட்டு அதை வந்து ஒரு ஒட்டகத்தை வளர்க்குற மாதிரி, அதை ஒரு குதிரையை வளர்க்குற மாதிரி அல்லாஹ் வளர்த்து மிகப்பெரிய ஒரு மலையாக அல்லாஹ் கொண்டாந்து கொடுப்பான். அப்போ அல்லாஹ் அதில் அவன் சொல்கிறான். அப்போ புரிஞ்சுங்க, இப்போ ரெண்டு விஷயம் சிம்பிளாக புரிய வச்சாச்சு. நபிக்கு உதவி செய்வது, அல்லாஹ்வுக்கு கடன் தருவது, இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சது. இது ரெண்டும் செஞ்சாதான் அந்த நபி மேலே நம்ம ஈமான் கொண்டதாக அர்த்தம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த நபி மேலே ஈமான் கொள்ளவில்லை என்று தான் அர்த்தம். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், ஆனால் இதன் பின்னரும் உங்களில் எவரேனும் குஃப்ரை மேற்கொண்டால், நிராகரிப்பு மேற்கொண்டால் நிச்சயமாக அவர் சவாஉ சபீலை விட்டு பிளந்தவர் ஆவார். தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் இதுல வந்து நீங்க வந்து குஃப்ரு பண்றீங்க அப்படின்னா, இவங்க யூதர்கள் நீங்க எடுத்து பாருங்க, எந்த காலத்திலையும் அல்லாவையோ அல்லாவுடைய ரசூல்களையோ என்ன அவங்க நிராகரிச்சதே கிடையாது. இன்க்ளூடட் ரசூலுல்லா. அவங்க எங்கேயுமே அல்லாஹ் இவர் பொய்யர்னு அவங்க சொல்லவே இல்லை, அல்லாவுடைய தூதர் இல்லைன்னு அவங்க சொல்லவே இல்லை. அல்லாவுடைய ரசூல் தான், ஆனால் எங்களுக்கானவர் கிடையாது, அவ்வளோதான். இவர் பனி இஸ்ராயலுக்கானவர் கிடையாது, இவர் அரபுகளுடைய ரசூல், அவ்வளோதான். இவருக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, எங்களுடைய ரசூல் கிடையாதுன்னாங்க, அவ்வளோதான். அப்போ அவங்க ஒரு வகையில் ரசூல்லா கூட அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்துட்டு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ரசூல்லாவுடைய மிஷனுக்கு தர வேண்டிய ஒத்துழைப்பு தரல, அதில் தர வேண்டிய கான்ட்ரிபியூஷன் தரல, மாறாக இடைஞ்சலை ஏற்படுத்தினாங்க. அப்போ அதில் வந்து அந்த போக்கு மேற்கொண்டதுனால அது வந்து என்ன சொல்கிறான், அல்ல அப்படி ஒரு மோ போக்கு நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா இந்த நேர்வழியிலிருந்து நீங்கள் வழி தவறிடணும். இந்த சவாவு சபீல், இந்த சவாவு சபீல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மனிதன் இருக்கிறான். இப்போ நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நாமளே ஒரு உலகம். நமக்குள்ளே வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் நிறைய இருக்குது, உணர்ச்சிகள் இருக்குது, நமக்குள்ளே வந்து ஃபிசிக்கல் இருக்குது. உடல், நம்ம உடலை மேனே உடலை வந்து மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய பிரச்சனை. உடல் தான், நம்ம உடல் தான். சில விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக் மோட்டில் ஓடிடும் ஒரு நாற்பது வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் ஆட்டோ ஃபங்க்ஷன் வந்து அது டிஸ்கண்டினியூ ஆயிரும். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் வந்து நாம தான் மேனுவலாக பண்ணணும். கரெக்டாக வந்து தேவையானது மட்டும் கொடுத்து, தேவையில்லாத தவிர்த்து, என்ன அதுக்கு ரெஸ்ட் கொடுக்க வேண்டிய ரெஸ்ட் கொடுத்து எல்லாம் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அப்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், உறவுகள் இருக்கும், வியாபாரங்கள் இருக்கும், சமூகம் இருக்கும், அரசியல் இருக்கும், பொருளாதாரம் இருக்கும். இது எல்லாமே ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது எல்லாமே சுற்றிடும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சாப்பாட்டை பற்றி யோசிச்சிருப்போம், கொஞ்ச நேரம் ஃபேமிலி பற்றி யோசிச்சிருப்போம், கொஞ்ச நேரம் பாலிடிக்ஸ் பற்றி யோசிச்சிருப்போம், கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா விலைவாசி பற்றி யோசிச்சிருப்போம். தாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது, அதை பேலன்ஸ் பண்ணவே முடியாது. எதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரணும்னு தெரியல. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிச் டேட் போர் டேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கு மேலே ரிசர்ச் பண்ணி தள்ளிட்டே இருப்பான், எப்படி பணக்காரன் ஆகுதுன்ட்டு அதுலேயே போயிடுவான். அப்போ அந்த பேலன்சிங் இருக்குல்ல, இந்த மனிதனுக்குள்ளேயே பேலன்சிங். ஃபேமிலிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன். சில பேர் ஃபேமிலியே கதி, சில பேர் வேலையே கதி, சில பேர் படி படித்து படித்து பைத்தியமானவங்க இருக்கான். எப்படி சரி அவங்க கேட்டாங்கன்னா நான் வந்து பதினேழு மணி நேரம் வேலை செய்கிறேன். இது யார் இன்ஃபோசிஸ் இவங்கெல்லாம் உசுப்பேத்துறது கிழிச்சாங்க. பதினேழு மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா இந்நேரம் உயிரோடு இருக்க மாட்டாங்க, செத்து போயிடுவாங்க. அது வாரத்தில் ஏழு நாட்கள் உழைப்பு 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 அப்படின்னு அப்படி எப்படி உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருக்கணும்னா யூரோப்பில் போய் சொல்லு, எவன் எவன் அப்படி இங்கே பேசுறீங்களா, நீயே இங்கே பேசுறீங்க, அங்கே போய் பேசுங்களா யூரோப்பில் போய் அப்படியே அந்த செமினாரில் எந்திரிச்சு உங்களை கை தட்டுவாங்க, காரி துப்பிட்டு போயிடுவாங்க, என்னடா மனுஷன் நீங்க அப்படின்னு. அவங்க ஆல்ரெடி உங்க உழைப்பு நேரத்தை கம்மி பண்ணுறது தான், எவ்வளோ எஃபிஷியன்சியாக வேலை செய்யலாம் அப்படிங்கிறத தான் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளை மட்டும் என்ன உசை உசுப்பேற்றி விட்டு ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இது பண்ணி விட்டுறாங்க. அப்போது இதை பேலன்ஸ் பண்ணுறதே பெரிய பிரச்சனை. அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி நமக்குள்ள அப்படி பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதே பெரிய விஷயம். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நேர்வழி தவறிடுவீங்க. இங்கே வந்து நபியோடைய மிஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா காணாமல் போயிடுவீங்க. ஒரு முடிவு தெளிவாக எடுப்பீங்க, ஆனால் அடுத்த முடிவு உங்களுக்கு தெளிவாக இருக்காது. இதுதான் மேட்ரு. இதில் சவாவு சபீல்னா என்ன அப்படின்னா, இவங்க அதாவது சஹாபாக்களுடைய எல்லா முடிவுகளும் தெளிவானது, எல்லா நிலைப்பாட்டிலையும் அவங்க சாலிடாக இருப்பாங்க, கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த ஹெசிடேஷன் எதுவுமே இருக்காது, சாலிடாக இருப்பாங்க. அதில் அதில் பாதிப்பு வரும், அது தவறாக போகும், ஆனாலும் ஓகே இது கரெக்டான முடிவு, இதில் வந்து நஷ்டம் ஏற்பட்டுச்சு அவ்வளோவா, அப்படிதான் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு என்ன இருக்கும், கிளியராக இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எடுத்து இன்னொரு பக்கம் போயிடும். ஒரு பக்கம் கடவுளின் பெயரால் இன்னைக்கு ம மனித சமூகம் வந்து எடுத்து பாருங்க. இப்போ நம்ம சுற்றி சொசைட்டியில் என்ன இருக்குது, கடவுளின் பெயரால் ஏற்றத்தாழ்வு ஒரு கும்பல் உருவாக்கிச்சு. சரி, அந்த ஏற்றத்தாழ்வு சமப்படுத்துறேன்னு இன்னொரு கூட்டம் உருவாச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, கடவுளை வச்சு தானே பண்ணுறாங்க, கடவுளை தட்டு.
அங்கே தட்டிட்டாங்க. இப்போ கடவுளை தட்டியாச்சு, அப்புறம் இந்த உலகத்துக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும், இது எப்படி உருவாச்சு அதெல்லாம் பேசணும். ஏதோ ஒன்று ஒன்று கிடக்க ஒன்று உளர வேண்டியதாக போகுது. என்ன ஒரு பக்கம் மூட நம்பிக்கை ஒழிக்க போகிறோம் அப்படின்ட்டு போய் இந்த கட்டுப்பாடுகள், மூடத்தனமான கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத கட்டுப்பாடுகள் வந்து மதம் வந்து விதிக்குதுன்னு சொல்லி கட்டுப்பாடுகள் அற்ற ஒரு வாழ்க்கையை அறிமுகப்படுத்தி அது இன்னும் நாசக்கேடு அதிகப்படுத்தி ஒன்றும் புரியல. அப்போ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நம்மளும்